Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழ மஃபின் கேக். குறைவான பொருள் செலவில் ரொம்பவே சீக்கிரமாக பண்ணக்கூடிய இந்த மஃபின் கேக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வாழைப்பழ மஃபின் கேக் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கப்பு பாலை சேர்த்து கூடவே ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு இப்போ இந்த பால் அப்படியே திரிய விட்டுருவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வாழைப்பழத்தில் இந்த பூவன் பழம் சொல்லப்படுற இந்த பழத்தை நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கலாம். இதை தோல் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து வச்சுருக்க இந்த பால் நல்லாவே திரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி லெமன் ஜூஸ் சேர்க்கறதால இந்த கேக்கு நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிட்டு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு இதை கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு மாதிரி ரவை ரவையாக அங்கங்கே இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே பீட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்த பிறகு இதில் இனிப்புக்கு நான் நாட்டு சர்க்கரை முக்கால் கப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், முப்பது கிராம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஈவனாக மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம முட்டை சேர்க்காததால் இந்த தயிரில் லெமன் சேர்த்து நம்ம திரிய வச்சு இந்த மாதிரி பண்ணுறோம். முட்டை சேர்க்குறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து தேவையில்லை. இதை பாருங்கள், எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்க அந்த வாழைப்பழ பேஸ்ட்டை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்காச்சும் அந்த பீட்டரில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா அடித்து எடுத்தாச்சு. இதில் ஒரு ஜல்லடை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு ஒன்றரை கப்பு போல் நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஜலிச்சு விட்டுருவோம்.
இது கூடவே கொக்கோ பவுடர் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ ஒரு ஸ்பேட்டலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவராகவும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, பார்த்து ஒரு அளவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே சேர்த்துருக்க அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இதை பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம சேர்க்கலை, ஒரு ஸ்பூன் வனிலா எசன்ஸ் சேர்த்து திரும்பவும் எல்லாத்தையும் கலந்து விட்டாக்கா நம்மளோட வாழைப்பழ மஃபின் கேக்கோட பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா சாக்கோ சிப்ஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இல்லாட்டி இந்த ட்ரை நட்ஸு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ட்ரை ஃப்ரூட் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இந்த பேட்டரை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த மஃபின் மோல்டில் இந்த மாதிரி அந்த கப் எல்லாத்தையும் வச்சு அதுக்குள்ளே நாம் இந்த பேட்டரை சேர்த்துக்கலாம். முக்கால் அளவுக்கு வர்ற மாதிரி சேர்த்துப்போம், ஃபுல்லாக வேண்டாம், ஏன்னா அது வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லா கப்புலையும் சேர்த்துட்டு, ஆனால் நம்ம நார்மலாக பண்ணுற கேக்கை விட இந்த மஃபின் கேக்கெலாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கேக் வந்து வெந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாச்சும் ஆகும். அதாவது நம்ம கடாயில் வச்சோம்னாக்கா, இந்த மாதிரி மஃபின்ஸை வச்சோன்னாக்கா முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷமே போதும். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் அந்த பேட்டர் சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக ஒரு முறை அப்படியே தட்டி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் தட்டி விட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம சீவி வச்சுருக்க அந்த பாதாமை அப்படியே சேர்த்துருவோம். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்தாச்சு. அப்படியே மேலே அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம், ஏன்னா வெந்து வரும்போது அந்த நட்ஸ் எல்லாம் தனியாக வந்துடும். இந்த பக்கம் நான் ஏற்கனவே கடாயை பத்து நிமிஷம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ட்ரே வச்சுட்டு அதில் நாம் இந்த கேக் மஃபின்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுக்கலாம். இது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். வெந்து வரட்டும். இந்த பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் குத்தி பார்த்துக்கலாம். நல்லா வெடித்து வந்திருக்குது பாருங்கள், ஒட்டவே இல்லை.
இதுலேயும் ஒட்டலை. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மேலே இருக்க அந்த பட்டர் ஷீட் அப்படியே ரிமூவ் பண்ணோன்னா எவ்வளோ ஸ்மூத்தாக வருது பாருங்கள். நல்லா ஆறின பிறகு நம்ம இதை வந்து எடுத்தோம்னாக்கா அது நல்லா ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஸ்பாஞ்சியாகவும் இருக்குன்னு பாருங்கள். இந்த பூவன் பழத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் அவ்வளோவா பசங்களும் சரி பெரியவங்களும் சரி அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இந்த பழம் சீக்கிரமாகவே பழுத்துரும். இன்னும் பழுத்துட்டாக்கா இன்னும் கேட்கவே தேவையில்ல. அந்த மாதிரி டைமில் நிறைய பழங்கள் மீந்துடுச்சுனாக்கா இந்த மாதிரி கேக் செய்து தரும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதால உடம்புக்கு நல்லதும் கூட. ரொம்பவே ஈஸியான ரொம்ப ரொம்ப சத்தான டேஸ்டான இந்த வாழைப்பழ மஃபின் கேக்கை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படி இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.